கொழும்பில் இருந்து கண்டிக்கு செல்லவிருந்த அரச பேருந்தொன்று இன்று அதிகாலை மட்டக்குழி பகுதியில் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் மட்டக்குழி பேருந்து தரிப்பிடத்திலிருந்து புறக்கோட்டை நோக்கி பயணித்த கண்டிக்கு செல்லும் பேருந்தே கொழும்பு பதினைந்து பகுதியிலுள்ள பன்யானந்த வீதியில் விபத்திற்கு உள்ளாகியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குறித்த வீதியில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றில் மோதியதாலேயே விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது பேருந்தில் அதிகளவான பயணிகள் இல்லாததால் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தவிர எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. காயமடைந்த ஓட்டுநர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த மேலதிக விசாரணைகளை ப்ளூமெந்தல் போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் பேருந்தினுடைய டயரானது பாவனைக்கு உதவாத நிலையில் காணப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. மேலும் பஸ் பயணித்த போது சுக்கான் திடீரென இறுகியதால் இந்த விபத்து நேர்ந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த பஸ் இன்று காலை கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கண்டிக்கு செல்லும் வழியில் இவ்வாறு விபத்து ஏற்பட்டிருந்தால் பாரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும் என பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக மக்கள் பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளே விபத்துக்குள்ளாவதுடன் பெருமளவான உயிர்களும் காவு கொள்ளப்படுகின்றன. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் உரிய பராமரிப்பின்றி சேவையில் ஈடுபடுத்தப்படுவதால் அண்மை காலமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவதற்கு காரணம் என தெரிவிக்கும் மக்கள் பொது போக்குவரத்தை தவிர்த்தும் வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பில் போக்குவரத்து அமைச்சரும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இவற்றை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் பயணிகள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுபவை பேருந்துகள் அல்ல, அவை லாரிகளாகும் எனவும் லாரியின் உடல் பாகத்தை கொண்டு அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன எனவும் இலங்கை மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் சமத் தர்மரத்ன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டூரிஸ்ட் பஸ் என்பதே பேருந்து. பேருந்துகளின் இறக்குமதிக்கு அதிகளவான தீர்வை வரி அறவிடப்படுவதால் பயணிகள் போக்குவரத்துக்கு லாரிகளை கொள்வனவு செய்வதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.